நீ ஏன் அர்ஜுன் என்ன அங்க இருந்து கூட்டிட்டு வந்த? அந்த ஆளு சொல்றது எல்லாமே பொய். ஏசி வாங்க கடைக்கே வரலன்னு சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா? அப்ப பார்த்த நான் என்ன குருடா? ஏதோ பெரிய தப்பு பண்றாங்க அர்ஜுன். அதான் இப்படியெல்லாம் மாத்தி மாத்தி பேசுறாங்க. கொஞ்சம் விட்டிருந்தா அவங்க சம்சாரம் எல்லா உண்மையும் சொல்லிருப்பாங்க.
நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது பவி. சரி, ஆனா ஆதாரம் இல்லாம நம்ம அங்கிருந்து என்ன பண்ண முடியும் சொல்லு? நீ சொன்ன மாதிரி ஏசி டெலிவரி கடையிலேருந்து ஆள் வந்திருந்தா அவர் நம்ம கிட்ட வசமா சிக்கியிருப்பாரு. ஆனா அப்படி அங்க யாருமே வரலையே. அப்புறம் அங்கிருந்து என்ன பண்ண போறோம் தான் நான் உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்ப நான் அந்த கடையில வச்சு அவரை பார்த்தது உண்மை இல்லைன்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லவும் இல்லை, சொல்லவும் மாட்டேன். உன் மேல எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு என்னமோ கடையில நீ அவரை வாட்ச் பண்றதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆள் தான் அட்ரஸை மாத்தி கொடுத்துருக்கணும். பையன் மட்டும்தான் உயிரோட இருந்துகிட்டே செத்துட்டதா டிராமா பண்றானா, அப்பா அதுக்கு மேல இருக்காரே.
இத சும்மா விடக்கூடாது அர்ஜுன். ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க? யார் சொல்லி பண்றாங்க? இது எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சாகணும்.
நான் விட்டுருவேன்னு நினைக்கிறியா பவி? நான் கண்டிப்பா இதுக்கு காரணமானவங்களை கண்டுபிடிப்பேன். என்ன நம்பு. ஜேபி உயிரோட இருக்காங்கிறத நிரூபிச்சு உன்னை இந்த கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வருவேன். இது என்னோட பொறுப்பு. ஆனா இதுல முக்கியமான விஷயமே, அதுலயும் அவங்க புத்திசாலித்தனமா நடந்துக்கிறப்ப நம்ம அதை விட ஒரு படி மேல இருக்கணும். ஜேபியோட அப்பாக்கு வெளியில இருந்து எங்கேயோ பணம் வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் ஏசி அது இதுன்னு வாங்கிட்டு இருக்காங்க.
அப்ப அது எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சா இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கரெக்டா தானே அர்ஜுன்?
ஆமா, நீ கவலையே படாத. இந்த விஷயத்துல உன் கூட இருக்கிறது வெறும் அர்ஜுன் இல்ல, உன்னை தொட்டு தாலி கட்டின உன் புருஷ அர்ஜுன். என்ன ஆனாலும் சரி, உன்னை இதுல இருந்து காப்பாத்தாம விட மாட்டேன். வா
எங்க அர்ஜுன்?
வா சொல்றேன்ல.